நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்தின் பெயரால் இஸ்லாமியர்கள் சொத்துக்களை கைப்பற்றுவதாக சதி முயற்சி செய்யும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பிரபு என்கிற பிரபாகரன் தலைமை தாங்கினார். நகர செயலாளர் து. ராஜன் முன்னிலையில் நடைபெற்றது. ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த கண்டன கோஷங்கள் கூட்டணி கட்சிகள் மற்றும் ஜனநாயக சக்திகள் இணைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நியூஸ் 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.